இப்போ இன்னும் ஒரு முக்கியமான செய்தி சொன்னா இந்த பேச்சை முடிச்சுடலாம். என்ன செய்தி? சமுதாய உணர்வுக்கு முக்கியமானது ஒன்று இருக்கு. அவர் வரலாறை இப்ப நான் சொல்லி முடிச்சிடணும். thirumoolar thirumoolar மூவாயிரம் பாட்டு பாடினவர். பதினஞ்சு நாளைக்கு பேசலாம் திருமந்திரத்தை மட்டும். என் தலையெழுத்து பத்து நிமிஷத்துல முடிக்க போறேன். அது என்ன பண்றது, கொடுத்து வைக்கணும்ல அதுக்கும். மதுரையில் தோன்றிய ஒரு பெரியவர் thirumoolar. மதுரையிலே அவருக்கு பேரு தெரியுமா? சுந்தரன்னு பேரு. கோயில்ல மீனாட்சி சுந்தரம், ஆலால சுந்தரம், கல்யாண சுந்தரம், கடம்பவன சுந்தரம் தானே. படிக்கிறதுக்கு நந்தியம்பெருமான்கிட்ட போனார். எங்கே? இமயமலையிலே நந்தியம்பெருமான்கிட்ட நம்முடைய சுந்தரர் படித்தார். மொத்தம் எட்டு பேர் படித்தார்கள். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், நாலாச்சா சிவயோக முனிவர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், நம்ம சுந்தரநாதர். சுந்தரநாதர் எட்டு பேர் படிச்சாங்களாம். அது அவரே சொல்றார். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடில் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்மரும் மாமே. திருமந்திரம் படிச்சு முடிச்ச உடனே படிப்பின் பலன் என்ன? படிப்பின் பலன் சிதம்பரத்துல போய் நடராஜாவை பார்க்கிறது. புரியுதா? படிப்பின் பலன். புறப்படு சிதம்பரத்துக்கு. இமயமலையிலிருந்து புறப்பட்டு கேதாரத்தை கும்பிட்டு, காசி கும்பிட்டு, ஒவ்வொரு ஊரா கும்பிட்டு, திருவாவடுதுறையை கும்பிட்டு, கடைசி இங்க வந்துட்டாங்க. சிதம்பரத்துக்கு போய் வழிபாடு செய்ய நாலு பேரும் தட்சிணாமூர்த்திக்கு கீழே உட்கார்ந்துட்டாங்க. மௌனம். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் நடராஜாவுக்கு கீழே நின்னுட்டாங்க. சிவயோக முனிவர் ஆகாச பாதையில போயிட்டார். ஏழு டிக்கெட்டு போயிடுச்சு. நம்ம சுந்தரநாதர் மிச்சம். நம்மளாவது திரும்பி கைலாசத்துக்கு போகலாம்னு புறப்பட்டார். திரு ஆவடு துறை. ஆன்னா பசு, அடுன்னா அற்று போவது, பசுத்தன்மை கழிந்து பதித்தன்மை தரக்கூடிய பதி திரு ஆ அடு துறை, திருவாவடுதுறை. அங்க வந்துட்டார். போய் பெருமானை கும்பிட்டார். திருவாவடுதுறை சிவபெருமான் ரொம்ப அழகா இருப்பார். சம்பந்த சுவாமிகிட்ட அவங்க அப்பா வந்து யாகம் பண்ண போறேன் பணம் கொடுன்னு கேட்டாராம். இது எப்படி இருக்கு? சம்பந்த சுவாமிய பிள்ளையா பெத்ததை விடவா யாகம் பண்ணி இவர் சம்பாதிக்கிற புண்ணியம் வரப்போகுது?
யோசிங்க. எங்க இந்த பிள்ளைய பெற்றிருக்கிறாரே, தோல்ல தூக்கிட்டு தெரிகிறாரே, இதை விடவா யாகம் பண்றது பெரிய காரியம்? அந்த காலத்திலே யாகம் பண்ணாதான் நல்லதுன்னு நம்பின காலம். அப்பா யாகம் பண்றேன்னாராம். சம்பந்த சுவாமி ஒன்னும் சொல்லல. சரி பணம் வேணும், சரி ஏற்பாடு பண்ணுவோம். யார்கிட்ட போய் கேட்கறது? பிள்ளை அப்பாட்ட கேட்கறதா, அப்பா பிள்ளைகிட்ட கேட்கறதா? மதுரை கோயில் நிர்வாகம் ரொம்ப நாள் திருப்பரங்குன்றத்து உண்டியல்ல ஓடுனுச்சு. பின்னால ரெண்டையும் பிரிச்ச பொழுது ஒருத்தர் அழகா சொன்னார், இவ்வளவு காலமா பிள்ளைதான் அப்பாவுக்கு சோறு போட்டுது, திருப்பரங்குன்றத்து உண்டியல் மதுரைக்கு சோறு போட்டது, இப்ப அப்பாவுக்கு வசதி வந்துருச்சு, ரெண்டு கோயிலும் தனித்தனின்னார். இன்னைக்கு மீனாட்சி கோயில் கொட்டுது, கொளிக்குது அப்படியே. கூட்டம் அவ்வளவு கூட்டம், பணங்காசு அவ்வளவு வருமானம். அது மாதிரி thirumoolar போனார், திருவாவடுதுறைக்கு வந்தார். திருவாவடுதுறை கோயில்ல சாமியை கும்பிடுறார், பெருமானை பார்க்கிறார், திரும்பி போகணும்னு நினைக்கிறார். அப்படி நினைக்கிற பொழுது திருவாவடுதுறை பெருமான் ரொம்ப அழகா இருக்கார். ஏன் அழகா இருக்கார்? சம்பந்த சுவாமி பணம் வேணும்ன பொழுது திருவாவடுதுறை கோயில்ல ஒரு பதிகம் பாடி பொற்கிளி வாங்கி கொடுத்தார். அது என்ன பதிகம்? எல்லாரும் பைசா பதிகம் விட்டுறப்படாது. ஒரு ஊர்ல எல்லாம் சொன்ன இதை விட்டுட்டேன். ஒரு ஆள் வந்தாரு, சார் பைசாவுக்கு என்ன மாதிரி பதிகம் இருக்கா சார்? பைசா தானே முக்கியம், வைட்டமின் பா தானே முக்கியம், இருக்கியா? பணம் வேணுமா? அந்த பதிகத்தை படி, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதொழுவேன், கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே, நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான் புனல் வெறி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. நான் தினம் இந்த பதினோரு பாட்டையும் பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சத்தியமா பல பேர் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நடக்குதுங்க, நான் பொய் சொல்லலை. ஊர் ஊரா போறேன், நாடு நாடா போறேன், கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. வேடிக்கையா இருக்கு, ரொம்ப உண்மை. அந்த இடம், அந்த திருவாவடுதுறையில போய் அந்த பெருமானை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாரு. அந்த பொற்கிளி அங்கதான். பொற்கிளியில ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? உலவா கிளி. அது என்ன உலவா கிளி? கிளின்னா தமிழுக்கு போடுற சிறப்பு லகரம், பறந்து போற கிளி இல்ல, கிளி சிறப்பு லகரம். கிளின்னா முடிச்சு, கிழிக்கப்படுவது கிளி, வெட்டப்படுவது வேட்டி, துண்டிக்கப்படுவது துண்டு. தமிழ் வார்த்தை. பொற்கிளி முடிச்சு எடுக்க எடுக்க வளர்ந்துகிட்டே இருக்குமா. நானும் திருவாவடுதுறைக்கு போய் பார்த்தேன், சாமி அது எங்கிட்டாவது கிடைக்குமா? எடுக்க எடுக்க வளருதுன்னா எப்படி இங்க இருக்கும் பொற்கிளி? அது கிடைச்சிது, அப்பாட்ட கொடுத்தார். அந்த ஊர் திருவாவடுதுறை.
கும்பிடுறார் thirumoolar. இல்ல நம்ம சுந்தரநாதர். இந்த கோயில்ல தங்கிடலாமா? வேண்டாம் வேண்டாம், ஒரே கோயில்ல இருக்கப்படாது. சன்னியாசி ஊரு ஊரா போகணும். அரசாங்க அதிகாரியும் ஒரே ஊர்ல தங்கப்படாது. தங்கினா லஞ்சம் வாங்கி பழகிருவேன். சான்றோர்கள் ஒரு ஊர்ல இருக்கப்படாது, எல்லாம் நம்ம சொந்த ஊரு. புறப்பட்டார், வந்தார். ஒரு காட்டு வழி, இடையன் இறந்து கிடக்கிறான். மூலன் அவனுக்கு பேரு. சுத்தி பசுமாடெல்லாம் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு. கிட்ட பார்த்தார், ஐயோ இந்த பசுமாடெல்லாம் அழுதுகிட்டு இருக்கே, பசுமாட்டின் கண்ணீரை மாற்ற வேண்டும். நமக்கு பசுன்னு பேரு, பகவானுக்கு பதின்னு பேரு சைவ சித்தாந்தத்துல. நம்ம கண்ணீரையும் மாத்தணும். என்ன செய்யலாம்? இடையன் எழுந்தாரொழிய பசுமாடுகள் மகிழ்ச்சி உறாது. இந்த சட்டையை விட்டு உடம்ப கல தனியா கலட்டி ஆன்மாவை உள்ள புகுத்தினார். கூடு விட்டு கூடு பாய்தல் எல்லாம் செய்யலாம்ங்கிறான். அப்படியே உள்ள புகுத்திட்டார். இந்த உடம்பு விழுந்தது, இடையன் எழுந்தான். பசுக்களுக்கெல்லாம் சந்தோஷம். எல்லா பசுவும் ஆடிக்கிட்டு போக, இவன் பின்னாலே போக, அந்தந்த பசு அவங்கவங்க வீட்டுக்கு போக, கடைசி பசு இவர் வீட்டுக்கு போக, அதை விட்டுட்டு இவர் பார்த்தார், இதுதான் நம்ம வீடுன்னு புரிஞ்சு வச்சு. உடம்பு அவன் உடம்பு, ஆன்மா சுந்தரநாதர் ஆன்மா. எதுக்கு ஆற்றல்? ஆன்மாவுக்குத்தான் ஆற்றல். உடம்பு சட்டை, இவர் சட்டையை நான் தூக்கி போட்டுக்கிட்டா இவர் மாதிரி பேச முடியுமா? முடியாது. நான் பேசுறதானே நான் பேச முடியும். சட்டை தானே. உள்ள இருக்கிறது ஆன்மா, சுந்தரநாதர் ஆன்மா. பொண்டாட்டி பக்கத்துல வந்தா விலகிட்டாரு. என்ன காலையில பக்கத்துல வந்த மனுஷன் இப்ப விலகிறாரே, விலகி விலகி போறாரு. ஊர் அதை தாண்டினாரு. ஊர் பொதுவில் போய் தியானத்தில் உட்கார்ந்துட்டார். பொண்டாட்டி ஊரையே கூட்டிக்கிட்டு வந்துட்டா. வந்து பார்த்தாங்க, தியானத்தில் இருக்காரு. இனிமே இந்த ஆளு நமக்கு உதவ மாட்டாரு. எதுக்கு உதவ மாட்டாரு? புள்ளகுட்டி பத்துக்கிறதுக்கு உதவ மாட்டார். ஆண்டொன்று போனால் வாண்டொன்று தோன்றும், அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. மற்றபடி ஞானத்தில் உட்கார்ந்துட்டாரு. விட்டுட்டு போயிட்டாங்க. புறப்பட்டார். அந்த உடம்பை கண்டுபிடிக்கணுமே. போய் பார்த்தா அந்த உடம்பு எரிஞ்சு போச்சு, காட்டு தீ. மூலன் உடம்புல சுந்தரநாதர் உடம்பு உயிர் இருந்ததுனால பேரு உடம்புக்கா உயிருக்கா? பேரு உடம்புக்கு தானே. இந்த உடம்புக்கு தான் பேரு. பிறக்கிற போது குழந்தைன்னு பேரு. இப்போ விலாசமெல்லாம் போட்டு, பதவியெல்லாம் போட்டு, பட்டமெல்லாம் போட்டு, ஜாதி எல்லாம் போட்டு உட்கார்ந்துக்கிறேன். செத்தன்னைக்கு செட்டியார் எப்ப தூக்குறான்னு கேட்க மாட்டேன், பணத்தை எப்ப தூக்குறாங்கன்னு கேட்பேன். யோசிங்க, பிறக்கிற போது புள்ள, சாகுற போது பணம், நடுவில் வச்சது நம்ம பேரெல்லாம், இதெல்லாம் போயிருமில்ல. அதான் பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு, பெட்ட பிணமென்று பேரிட்டு ஐயடிகள் காடவர்கோன் சேத்திரவெண்பா. இவ்வளவுதானே ஆகப்போகுது. கூடு விட்டு கூடு பாய்ந்தார், புறப்பட்டார், திருவாவடுதுறைக்கு போனார், அரச மரத்தின் கீழே உட்கார்ந்தார். அது என்ன மரம்? அரச மரம். ஏன் மற்ற மரமெல்லாம் குடிமக்கள் மரமா?
அது அரச மரம். அரச மரம் கார்பன் டை ஆக்சைடை ரொம்ப இழுத்துக்கும், ஆக்சிஜனை ரொம்ப விடும். அதை சுத்தி வந்தா நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும். அரச மரத்தை சுத்தி வந்தா அறிவுள்ள புள்ள பிறக்கும். நான் புள்ள பிறக்கும்னு சொல்லலை, அதுதான் பிறந்துகிட்டே இருக்கு. இப்படிங்கிறதுக்குள்ள நாலு புள்ள பிறந்துருமா இந்தியாவில்? யோசிச்சு பாருங்க. நான் பேச ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ள எத்தனை புள்ள பிறந்திருக்கும்னு. அரச மரத்தை சுத்தினா அறிவுள்ள புள்ள பிறக்கும். அரச மரத்தடியில் உட்கார்ந்தார். ஆண்டுக்கு ஒரு பாட்டு, மூவாயிரம் பாட்டு, ஒரு பாட்டு சுட்டு காட்டுறேன். அதுக்கு மேல நேரம் கிடையாது, நிறுத்தணும். சமுதாயத்துக்காக பாடின பாட்டு ஒரு பாட்டு. கோயில்ல போய் அபிஷேகம் பண்ணலாமா, அடியார்களுக்கு சாப்பாடு போடலாமா? சாப்பாடு போடு, முடிஞ்சு வச்சு. எல்லாரும் சாப்பிட்டு போவான், ஏழைபாழை எல்லாம் சாப்பிட்டு போவான், சாமின்னு வாழ்த்திட்டு போவான். அன்னதானத்துக்கு மிஞ்சின தானம் கிடையாது. சோறு போடு. கோயிலுக்கு கொடுத்தா அது ஏழைக்கு வராது, ஏழைக்கு சோறு போட்டா அது கோயிலுக்கு போய் சேரும். நடமாடும் கோயில் நம்பர்கொன்றியில், படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. முந்தினவரி படமாடும் கோயில் பகவர்கொன்றியில், நடமாடும் கோயில் நம்பர்க்கதாகா. இது புரியறதுக்கு நான் அடிக்கடி ஒரு கதை சொல்லியிருக்கேன், இங்க கூட சொல்லி இருப்பேன், அதை சொல்லிட்டு நிறுத்திடுறேன். கோயம்புத்தூர்ல ஒரு பணக்காரர் பழனி ஆண்டவனுக்கு ஆயிரம் வாழைப்பழம் அபிஷேகத்துக்குன்னு அனுப்புறார். கணக்கப்புள்ள ஆயிரம் வாழைப்பழத்தை வண்டியில கட்டி தூக்கிக்கிட்டு வர்றார். கோயம்புத்தூர்ல இருந்து பழனிக்கு வரணும். பொள்ளாச்சி தாண்டி உடுமலைப்பேட்டை தாண்டி மடத்து குளத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு. ஒருத்தன் மயக்கம் போட்டு கிடக்கிறான். கணக்க புள்ளையும் வண்டிக்காரனும் தான். கணக்க புள்ள கீழே இறங்கினார். அவன் பக்கத்துல போய் பார்த்தார். மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, உடம்புல தெம்பு இல்லை, என்ன வியாதின்னு தெரிஞ்சு போச்சு. அது வியாதி இல்லை, பிணி. பிணி வேற, நோய் வேற. நோய்க்கு மருந்து கொடுத்தா போகும், பிணிக்கு மருந்து கொடுத்தா திரும்ப திரும்ப வரும். காலையில அஞ்சு மணிக்கு கப கப கபங்குது. ஒரு கப் காப்பியை ஊத்துறான். பசி பிணி சரியா போச்சு. எட்டு மணிக்கு திரும்ப வருது. நாலு இட்லி, ரெண்டு வடை, பொங்கல், சாம்பார், சட்னி, காப்பி, டீ, ஒரு வழி பண்றான். அதுக்காக போயிருமா? மத்தியானம் ஒன்றரை மணிக்கு திரும்ப கபகபாங்குது. சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம், வாழைப்பூ துவட்டல். இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டேங்க, சரியான சாப்பாடு. மாணிக்க வாசகம் வீட்டில் எல்லாம் வருது. சாப்பிட்றோமா இல்லையா? சாயந்தரம் சாப்பாடு, ராத்திரிக்கு சாப்பாடு. பசி பிணி மருந்து கொடுத்தா திரும்ப திரும்ப வரும். அவனுக்கு பசிப்பிணி.
என்ன கொடுக்கலாம்? கையில காசு இருக்கு, காசை கொடுக்க முடியுமா? ஆண்டவனுக்கு போற ஆயிரம் வாழைப்பழம் இருக்கு. ஒரு வாழைப்பழத்தை எடுத்து உரிச்சு ஊட்ட வாயை திறந்தான், உள்ள போயிருச்சு. ரெண்டாவது பழத்தை உரிச்சு ஊட்ட கண்ணை திறந்தான், மருந்து வேகமா வேலை பார்க்குது. மூணாவது வாழைப்பழத்தை உரிச்சு ஊட்ட நிமிந்து உட்கார்ந்தான். நாலாவது வாழைப்பழத்தை கொடுக்க வாங்கி சாப்பிட்டான். அஞ்சாவது வாழைப்பழத்தை கொடுக்க நன்றின்னா, ஆறாவது வாழைப்பழத்தை சாப்பிட்டு ரொம்ப நன்றின்ட்டு எந்திரிச்சு போயிட்டான். பழனி ஆண்டவனுக்கு மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழம் அபிஷேகமாயிற்று. கோயம்புத்தூர் பணக்காரர் தூங்குறார். கனவுலே பழனி ஆண்டவன் வந்துட்டான். என்ன கனவுல தொடங்கி கனவுல முடிக்க போறோமோ இன்னைக்கு? கனவுல தானே தொடங்கினான். பழனி ஆண்டவன் கனவுல வந்துட்டான். சாமி, வாழைப்பழமெல்லாம் ஒழுங்கா வந்ததா? பஞ்சாமிர்த அபிஷேகம் ஆயிற்றா? நீ அனுப்பின ஆறு வாழைப்பழம் வந்துச்சுன்னா, நான் ஆயிரம் வாழைப்பழம் அனுப்பிச்சேன், பழனி ஆண்டவன் ஆறு வாழைப்பழம் வந்துச்சுங்கிறான். இந்த கணக்க பிள்ளை அயோக்கியன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வித்து விட்டான். அப்படித்தானே தோணும். மறுநாள் கணக்கப்பிள்ளை வந்த உடனே முதலாளி பிடிச்சிட்டார். ஓய் கணக்கப்பிள்ளை, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழத்தை என்ன பண்ணுனேன்? என்னடா இது, இவருக்கு எப்படிடா இது தெரிஞ்சது? அந்த அவன் சாப்பிட்டவன் அந்த பக்கம் போயிட்டான், வண்டிக்காரன் நம்ம கூட தான் வர்றான், நான் ஒரு ஆளு, யாரு சொல்லியிருப்பா? என்ன பண்ணனே? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழம் தான் அபிஷேகம் ஆயிற்று அப்படின்னு சொல்லணும்னு இவர் நினைக்கிறாரு. முதலாளி அதுக்கு மேல போயிட்டான். பழனி ஆண்டவன் காட்சி கொடுத்து ஆறு வாழைப்பழம் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழத்தை என்ன பண்ணனே? அதைத்தான் அபிஷேகம் பண்ணனே. என்ன சொல்ற? கண்ணீர் கொட்டிருச்சு அவருக்கு. பரவாயில்ல, போனா போகுது, இனிமே தப்பு தண்டா பண்ணாதே முதலாளி. இல்ல முதலாளி, ஆறு வாழைப்பழம் ஒரு ஏழைக்கு கொடுத்தேன், அது வந்துச்சுன்னு பழனி ஆண்டவன் சொல்றான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணனே, அது வந்துச்சுன்னு சொல்லல. அப்படியா? இரு, உள்ள ஒரு புஸ்தகம் இருக்கு, thirumoolar thirumanthiram, எடுத்துக்கிட்டு வந்தார். இந்த பாட்டு இருக்கு, நடமாடும் கோயில் மனுஷன் அவனுக்கு கொடுத்தா படமாடும் கோயில் பழனி ஆண்டவனுக்கு போகும், படமாடும் கோயில் பழனி ஆண்டவனுக்கு கொடுத்தா நடமாடும் கோயிலுக்கு வராது. வயிறார சோறு போடு, எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணு, சமுதாயம் வாழ வேண்டுமானால் யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. சமுதாய உணர்வு, thirumoolar thirumanthiram, திருமூலருடைய வரலாறு, மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர் என்று சொல்லி இன்னைக்கு சமுதாய உணர்வு, நாளைக்கு வீரம் என்ற தலைப்பில் இது தொடரும் என்பதை சொல்லி எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து, என்னையும் ஒருவனாக்கி இரும் கழல் சென்னையில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தண்டனிட்டு அனைவரையும் வணங்கி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.